தேனி அருகே பட்டியலினத்தை சேர்ந்த மூதாட்டிக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலத்திற்கு பட்டா வழங்க மாவட்ட வருவாய் அலுவலர் மறுப்பதாக புகார். தேனி தாலுகாவிற்குட்பட்ட வீரபாண்டி கிராம பகுதியில் குடியிருந்து வருபவர் குருவம்மாள் என்ற மூதாட்டி. இவரது கணவர் பொன்னையா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்த நிலையில் அவரது வாரிசுகளுடன் சாலை ஓரத்தில் குடிசை அமைத்து குடியிருந்து வருகிறார். மூதாட்டியின் கணவரான பொன்னையா என்பவரை உயிருடன் இருந்தபோது பட்டியலினத்தை சேர்ந்த நிலமற்ற ஏழை எளிய மக்களுக்கான அரசு நிலங்கள் வழங்கியது. அப்போது பொன்னையா மூதாட்டிக்கு வழங்கப்பட்ட இரண்டு ஏக்கர் தொன்னூற்றி மூன்று சென்றுள்ள நிலத்தில் பொன்னையா மற்றும் அவரது மனைவி குருவம்மாள் ஆகியோர்கள் விவசாயம் செய்து வந்த நிலத்திற்கு அவர்களது பெயரில் தங்களுக்கு உரிய பஞ்சமி நிலத்திற்கு ஆவணங்கள் அடிப்படையில் பட்டா வழங்கிட வேண்டி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் இன்று வரை பட்டா வழங்கிட பரிசீலனை செய்யப்படாமல் அலைக்கழிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பட்டியலின சமுதாய மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த சிலர் அவர்களின் சுய ஆதாயத்திற்காக நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அவ்வாறு பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமித்துள்ள ஆக்கிரமிப்பாளர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட வீடு அற்ற நிலையில் தெருவோரத்தில் குடியிருந்து வரும் வயதான மூதாட்டிக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நில உரிமை பட்டா வழங்கிட பரிசீலனை மேற்கொண்டு உதவிடுமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு பாதிக்கப்பட்ட மூதாட்டி கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் குருவம்மா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் பொன்னையா. நான் விவசாயம் பண்ணி சோளம் கம்பு போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பையங்க பூரா சின்ன சின்ன பையங்க அங்கிட்டு இங்கிட்டு வகுத்து கொண்டு போய் போயிட்டாங்க. இப்போ ஆளாகி அதாவது வந்து எனக்கு வீடு இல்லை வாசல் இல்லைன்னு சொல்லி என் பிள்ளைங்க மயங்கி தவித்து கிறங்கி போய் வந்து இப்போ அவங்க பார்க்குறாங்க. எனக்கு ஒரு நெ நிலமை இல்லை, உட்கார வீடு இல்லை, குடிக்க ரேஷன் அரிசி கஞ்சி கூட வழி இல்லை. அலையிறேன் நானாக அலையிறேன். இப்போ தான் பிள்ளைங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்துருக்குங்க. ஒன்று சேர்ந்து எப்படியாவது நம்ம இந்த இடத்துக்கு போயிடணும், நம்ம நல்லா இருக்கணுமான்னு எல்லாம் வந்து கேட்குறாங்க ஐயா. வீட்டுக்காரர் இறந்த புதுசில் நான் வெள்ளாமை வைக்க போனேன், காணம் போட போனேன். போகவே நீ அடுத்து வரட்டும், நான் ஒருத்தியாக போனேன். பயந்து ஓடி வந்துட்டேன். வந்து அப்படியே நானும் விட்டுட்டேன். பிள்ளைங்கெல்லாம் சின்னதாக அங்கிட்டு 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 வயிற்று கொண்டு ஓடி போயிடுச்சு திருப்பூர் அங்கிட்டு இங்கிட்டு. நானாக இருந்தேன். அவங்க அவங்க அங்கே அங்கே வளர்த்து வளர்த்துக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க.
இப்போ.
கவர்மெண்ட் அதிகாரி பட்டா தர மாட்டேங்கிட்டு நாங்கள் நடையாக நடந்து தவிச்சு போனோம். தரமாட்டேங்கிறாங்க, பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட்டா இருந்தால் என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வழியாகும். ஒன்றும் இல்லாமல் குடிக்க கஞ்சி இல்லாமல் ரேஷன் அரிசி கஞ்சி கூட வழி இல்லாமல் அலையிறேன்.